ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் மகர ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். சித்திரை மாதம் மகர ராசிக்காரர் நேயர்களுக்கு சனி பகவான் இரண்டில் பாதக சனியாக அமர்ந்து, மூன்றில் ராகு இருந்து, மூன்றில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதும், 2 வாரம் கழித்து குரு பெயர்ச்சியாகி அந்த குரு பெயர்ச்சி வந்து 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பதும், ராசியை பார்ப்பதும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு சித்திரை மாதம் பதவியில் உள்ளவர்களுக்கு நல்ல பதவி முன்னேற்றமும், உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல உயர்வையும், வேலையில் உள்ள பெண்மணிக்கு நல்ல இடமாற்றமும் நல்ல சம்பள உயர்வுகளையும், வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய அமைப்பும், அரசு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை அமையக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் அதுக்குண்டான அடித்தளமான மாதமாக அமையப்போகிறது. நிறையா பேருக்கு திருமணம் முடியாமல் நாள் கடந்து போய் கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அருமையான அமைப்பு. என்ன அருமையான அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் ஒரு சுபர் வீட்டில் போய் குரு பகவான் உட்கார்வது அப்படியே திருமண பலன் கை மேலே வந்து பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதற்குண்டான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு, அதாவது மங்கள ஓசை கேட்கும் மாதமாக அமையும் மகர ராசி நேயர்களே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும், இளம் பருவயினர்களுக்கு நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பும், வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அமைப்பும், ஆரம்ப கல்வி நிலையை படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய யோகத்தையும், இல்லத்தரசிகளுக்கு கணவனால் நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பும், 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தை வழி உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தையும், அந்த வழியில் வரக்கூடிய உறவுகள் பூராமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அனுசரித்து செல்வதும், 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பதால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இந்த சித்திரை மாதம் உண்டாக்கும் உங்களுக்கு. சித்திரை மாதம் மகர ராசி நேயர்களுக்கு இடம்பொருள் வாங்கக்கூடியது, ஒரு சிலர் வீடு கட்டக்கூடிய யோகத்தையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும், வியாபாரம் செய்பவர்களுக்கு டபுள் மடங்கு யோகத்தை, மெயினாக 3ல் ராகு இருக்கிறதே வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது, ரசாயனம் சம்மந்தப்பட்டது, மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்காலத்தை சிறப்பான அமையக்கூடிய அமைப்பாக அமையப் போகிறது.
நல்ல மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல சேல்ஸ்மேன் பண்ணி நல்ல பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தக்கூடியதும், வீடு வாசல் கட்டக்கூடிய யோகத்தையும், இடம்பொருள் வாங்கக்கூடிய யோகத்தையும் சிறப்பாக சித்திரை மாதமாக அமையப்போகிறது மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சர்வேஸ்வரர் வழிபாடு பண்ணுவதும் பெருமாள் வழிபாடு செய்வதும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். வாழ்க வளமுடன்.